டைமண்ட் பிஸ்கட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு கப் மைதா சேர்த்துக்கோங்க. மைதா சேர்த்ததுக்கப்புறம் ஏலக்காய் பொடி பண்ணி வச்சது சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க ஏலக்காய் பொடி. அதுக்கப்புறம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் எடுத்து போட்டால் போதும், ரொம்ப வேணாம். ஸோ ஒரு பிஞ்சு சால்ட்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்து சுகர் பார்த்தீங்கன்னா அரை கப் சுகர் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப் மைதாக்கு அரை கப் சுகர் சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து நெய்யை வந்து அரை கப் மெஷரிங் கப்பில் வந்து அளந்துக்கிட்டு அதை வந்து காய்ச்சி இதில் ஊற்றிருக்கேன். இப்போ இது வந்து கொஞ்சம் லைட் சூடாக இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா நான் கருப்பு எள்ளு சேர்த்துக்கிட்டேன் ஒரு ஸ்பூன் கிட்ட. நீங்கள் வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கலாம். அடுத்து அரை கப் பால், காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து அரை கப் சேர்த்துக்கிறேன். ஸோ இதை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவே வந்து கரெக்டாக இருக்கும் இந்த மாவு வந்து உங்களுக்கு பைண்ட் ஆகிறதுக்கு. நான் லைட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். ஸோ கரெக்டாக இருந்ததுங்க இந்த அளவுக்கு. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா திரட்டி எடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் கிட்ட இதை ஊற விட்டுருங்க. அரை மணி நேரம் கழித்து இதை வேறு ஒரு ஒர்க் பிளேஸ்க்கு மாற்றிட்டு சப்பாத்தி கட்டையில் வந்து நம்ம இதை தேய்ச்சி எடுத்துக்கிறோம். ஸோ இந்த மாதிரி மெதுவாக சப்பாத்தி கட்டையில் வந்து இதை தேய்ச்சி எடுத்துக்கோங்க இந்த ஷீட்டை. அதுக்கப்புறம் நான் வந்து நாலு சைடு உள்ள எட்ஜஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அப்போ தான் உங்களுக்கு ஷேப் போட கரெக்டாக வரும். ஸோ இந்த மாதிரி நாலு சைடும் வந்து ஷீட்டை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிறோம் கட் பண்ணி எடுத்துட்டு. இப்போ நான் உங்களுக்கு ஸ்கொ ஸ்கொயர் ஷேப் தான் போடுறேன். ஸோ லைட்டாக இந்த மாதிரி லயன் மாதிரி கட் பண்ணிக்கோங்க நைஃப் வச்சு. ஸோ நான் வந்து ஸ்கொயர் மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து நான் பொரித்து எடுத்துக்க போகிறேன். நீங்கள் இதே மாதிரி டைமண்ட் ஷேப்ஸும் கூட போடலாம் கிராஸாக கட் பண்ணிவிட்டு. இந்த ஷீட்டோட திக்னஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ரொம்பையும் இருக்கக்கூடாது, ஓரளவு கரெக்டாக இந்த திக்னஸ்க்கே எடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பிஸ்கட்ஸை வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஒன் பை ஒன்னாக போட்டு பொரிச்சுக்க போகிறோம். இப்போ ஒரு சைடு வந்து வெந்துருச்சு. மெதுவாக அடுத்த சைடும் திருப்பி போடுங்க.
இப்போ நம்ம பிஸ்கட்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி இந்த மாவுக்கு வந்து ஒரு மூணு பேட்ச் கிட்ட வந்ததுங்க. ஸோ இந்த மாதிரி மூணு பேட்சையும் நான் இந்த மாதிரி ஷேப்ஸ் கொடுத்து இந்த மாதிரி பொரித்து எடுத்திருக்கேன். நம்ம டைமண்ட் பிஸ்கட் ரெடி. இது ரொம்பவே கிறிஸ்பியாகவும் இருந்தது, சாஃப்டாகவும் இருந்தது இந்த பிஸ்கட்ஸ். டைமண்ட் ஷேப் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ நம்ம டைமண்ட் பிஸ்கட்ஸ் ரெடி.